உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய பாதையில் இருந்து விலகும் என்பது அசைக்க முடியாத கருத்தாகும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தலையாட்டி விநாயகர் உள்ளார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையிலே கூடி வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/3/2025, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 25வது நாள். சுப முகூர்த்த நாள், சுபங்கள் செய்வது நல்லது. காங்கேயம் முருகன் தேர், மதுரை கூடலழகர் ஏனி கிருஷ்ணர் அலங்கார், திருச்செந்தூர் சண்முகர் சிவப்பு சாற்றுதல், காரமடை அரங்கநாதர் பவனி, குலசேகர் ஆழ்வார் திரு நட்சத்திரம் ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 1 மணியிலிருந்து 1:30 2 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி தசமி காலை 11:24 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம், நள்ளிரவு 2:50 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி viruchagam ராசி, dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டு பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பொன் நகை வாங்கவும் அணியவும் வேண்டிய நாள் நட்சத்திரம். கஷ்டப்பட்டு தங்க நகையை வாங்கினோம், ஆனால் அது நீண்ட நாட்களாக அணிய முடியாமல் அனைத்தும் எங்களை விட்டு சென்று விட்டனர் என்று புலம்பும் குடும்பங்கள் அதிகம் உள்ளன. தங்க நகையை வாங்கவும் அணியவும் வேண்டிய நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த நட்சத்திரங்களில் பொன் நகை வாங்கி அணிபவர்களை விட்டு ஆயுள் வரை அந்த நகைகள் செல்வது இல்லை. பொன் நகை வாங்க வேண்டிய அருமையான நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோகிணி, மிருக சீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி ஆகிய 14 நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் மட்டும் பொன் நகை வாங்குபவர்களுக்கு அடுத்து அடுத்து நகை வாங்கும் பாக்கியம் கிடைக்கும். சொர்ணலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பார். வாங்கிய பொன் நகையை அணிய வேண்டிய நட்சத்திரங்கள். வாங்கிய பொன் நகைகளை முதன் முதலிலே அணிய சனிக்கிழமை மிகவும் நல்லது. அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், பூசம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், ரேவதி ஆகிய 8 நட்சத்திரங்கள் பொருத்தமானவை. 8 நட்சத்திரங்களில் பஞ்சமி, சஷ்டி, தசமி, ஏகாதேசி, பௌர்ணமி ஆகிய திதிகள் வரும்பொழுது முதன் முதலிலே அணியப்படும் நகைகள் 10 தலைமுறைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். சொர்ணலட்சுமி என்றும் குடியிருப்பார். பொன் நகை தங்காத தங்க தோஷம் விலகும். பின் குறிப்பு: அடகு போன நகைகளை மீட்டு மேற்கண்ட நட்சத்திரம் திதிகளில் அணிந்தால் மீண்டும் அந்த நகை அடகுக்கு செல்லாது. ஆகையால் அன்பர்கள் இதை பயன்படுத்தி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ஐந்தாவது பாகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐந்தாவது பாவம், ஐந்தாவது வீடு என்று அழைக்கப்படுவது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், குலதெய்வத்தை காட்டுகின்ற ஸ்தானம். ஐந்திலே சூரியன் இருக்க அவர்களுக்கு சிவன் குலதெய்வமாக வருவார். ஐந்திலே சந்திரன் இருக்க அம்பாள் அம்மன் சக்தி அவர்களுக்கு குலதெய்வமாக வருவார்.
ஐந்திலே செவ்வாய் இருக்க முருகனே குலதெய்வமாக வருவார். ஐந்திலே புதன் இருக்க ஸ்ரீமன் நாராயணனே அவர்களுக்கு குலதெய்வமாக வருவார். ஐந்திலே குரு இருக்க தட்சிணாமூர்த்தியே அவர்களுக்கு குலதெய்வம். ஐந்தில் சனி இருக்க முனீஸ்வரன், சாத்தான், இருளான் இம்மாதிரியான துடிப்பான தெய்வங்கள். மூன்றாம் அதிபர், ஒன்பதாம் அதிபர், 10ஆம் அதிபர் கூடி ஐந்திலே நிற்க ஜாதகர் கண்டிப்பாக மந்திர உபதேசம் பெறுவீர். 11ஆம் அதிபர் பலம் பெற்று ஐந்தில் நிற்க ஜாதகர் கண்டிப்பாக மந்திர உபதேசம் பெறுவீர். ஒன்பதாம் அதிபர் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றால் ஆன்மீகத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்டவராய் இருப்பீர். ஐந்தாம் அதிபர் 11ஆம் அதிபர் பரிவர்த்தனை பெற்றாலும் மந்திர உபதேசம் பெறுவீர். ஒருவர் புத்திசாலியாக இருக்க ஐந்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க வேண்டும். வேறு இடத்தில் நின்று தன் வீட்டையாவது குறைந்தபட்சம் பார்க்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அவர் புத்திசாலியாக இருப்பார். ஐந்திலே சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் போன்றவர் நிற்க தனியாகவோ அல்லது கூடி நிற்க ஜாதகர் மிகவும் புத்திசாலியாக இருப்பார். குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் மேற்கண்ட கிரகங்கள் வேறு இடத்தில் நின்று ஐந்தாம் இடத்தை பார்த்தார் புத்திசாலியாக இருப்பார். ஐந்தாம் இடத்திலே பாவர் இருந்தால் ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார். ஆனால் தீய கிரகம் பலம் பெற்று இருக்க வேண்டும். நாளைய தினம் யாரெல்லாம் அறிவாளியாக இருப்பார்கள், யாருக்கு தாய்மாமனுடைய அந்த உதவி கிடைக்கும் என்பதை எல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரிய பெயர்ச்சி மார்ச் 15 முதல் பணமழை 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டும் சூரியன் வந்துவிட்டது. சூரிய பெயர்ச்சி, சூரிய பகவானின் மீன ராசி பயணம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது இந்த பதிவிலே நாம் காணலாம். சூரிய பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் ராசியை மாற்ற செய்வார்கள். அவ்வாறு கிரகங்கள் மாறும்போது அதனுடைய தாக்கம் 12 ராசிகளிலும் இருக்கும் என்பதை ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களில் உச்ச அதிகாரமாக கொண்ட சூரிய பகவான் விளங்கி வருகிறார். சூரிய பகவான் மாதத்திற்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றம் செய்யக்கூடியவர். இவர் சிம்ம ராசிக்கு அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ஒவ்வொரு முறை ராசி மாற்றம் செய்யும் போது ஒரு புது tamil மாதம் பிறக்கிறது. அந்த வகையிலே சூரிய பகவான் தற்பொழுது சனி பகவானின் கும்ப ராசியிலிருந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற மார்ச் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மீன ராசிக்கு செல்லுகின்றார். இது குரு பகவானின் சொந்த ராசியாகும். சூரிய பகவான் மீன ராசியிலே பயணிக்கும் பொழுது அந்த மாதம் பங்குனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இது அனைத்து ராசிகளையும் தாக்கினாலும் கூட குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் இதனால் அதிகபட்ச நன்மையை அடைவார்கள். dhanusu ராசி, உங்கள் ராசியின் 4வது வீட்டிலே சூரியன் பயணம் செய்ய போகின்றார். அதனால் உங்களுக்கு நிதி நிலைமையில் நல்ல உயர்வு இருக்கும் என கூறப்படுகிறது. பல வழிகளிலே இருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணம் உங்களை தேடி வரும் என்று கூறப்படுகிறது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பரம்பரை சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெற்றோர்களால் உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும் என கூறப்படுகிறது. தலைமை பண்புகள் உங்களுக்கு மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல வெற்றிகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும் என்று கூறப்படுகிறது. அடுத்தது மீனராசி. சூரிய பகவான் உங்கள் ராசியிலே முதல் வீட்டிலே பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வேலையிலே நல்ல முன்னேற்றம் என கூறப்படுகிறது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் என கூறப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேலை செய்யும் இடத்திலே சிறப்பான பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நீண்ட நாட்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என கூறப்படுகிறது. கூட்டு தொழில் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகின்றது. உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல் அனைத்தும் குறையும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது மிதுன ராசி. உங்கள் ராசியின் 10வது வீட்டில் சூரிய பயணம் நடந்து கொண்டிருக்கும். இதனால் உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தின் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறப்படுகிறது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல வெற்றியை தேடித்தரும் என்று கூறப்படுகிறது. வேலை செய்யும் இடத்திலே உங்களுக்கு பாராட்டுகள் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான சூழ்நிலை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வணிகத்திலே உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லையால் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டு இருப்பதே ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களைக் கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டு இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவங்க உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள்.
குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை மாலை 5:45 வரை நீடிப்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட முருகனின் தொடர் நிலை வழிபாடும் வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து நீங்கள் இந்த சந்திராஷ்ட தின தீட்சினியில் இருந்து விடுதலை பெறலாம். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை 5:45க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும்.
பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். குடும்பத்துடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவார்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். நன்மைகள் கிட்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தாயாரை ஆதரித்து பேசி வேற்று மதத்தை உதவுவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.